ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம தோட்டத்தில் வாழை மரம் வந்து எப்படி தார் போட்டிருக்குதுன்னு பார்க்கலாம். அது ஒரு தார் மட்டும் வந்து நம்மளுக்கு அதிசயமாக ஈனி இருக்குங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா வாழை மரம் வந்து எல்லாமே ஹைட்டாக போய் மேலே வந்து தார் வந்து ஈனும் இந்த மாதிரிங்க. இது பாருங்க எவ்வளோ ஹைட்டில் தென்னை மரத்துக்கு பக்கமாக வளர்ந்துருச்சு. அவ்வளோ ஹைட்டாக போய் தார் ஈனி இருக்குது. இந்த மாதிரி தார் ஈனும் போது பார்த்திங்கன்னா மரம் வந்து காற்றடிச்சு மழை பெய்யும் போது சாயறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து எல்லா மரத்துக்குமே நம்ம வந்து முட்டு கொடுக்கணும். முட்டு கொடுத்தா மட்டும்தாங்க இந்த வாழைத்தார் வந்து நம்ம காப்பாற்ற முடியும். இல்லைன்னா அது எப்போ முறிஞ்சு விழுகுதுன்னு தெரியாது. அப்புறம் பழம் வந்து அரைவெட்டு இருக்கையிலேயே பார்த்தீங்கன்னா அது முறிஞ்சு விழுந்துரும். இந்த மாதிரி பாருங்கள், இது ஒரு தார் வந்து முறிஞ்சு விழுந்துருச்சு. இது முட்டு லேசாக கொடுத்துருந்துச்சு, இருந்தாலும் வந்து இது முட்டு வந்து ஸ்ட்ராங்காக இல்லாமல் மறுபடியும் முறிஞ்சு விழுந்துருச்சுங்க. இது சின்ன தார் தான், இந்தோட வெயிட்டு தாங்காமையே இந்த மாதிரி இது பாருங்க, இது பச்சை நாடை, இது வந்து இதே தாங்காமல் முட்டு விழுந்துருச்சு. ஆனால் இதுக்கு வந்து வாழைத்தார் வந்து மேலே வந்து ஈணும்னு சொல்லி முட்டு கொடுத்துருக்குறோம். ஆனால் இது வந்து தார் எப்படி போட்டிருக்குதுன்னு பாருங்கள். வழக்கமாக நான் அந்த மாதிரி வந்து தார் போட்டு நான் பார்த்ததே இல்லைங்க. இந்த மாதிரி உங்கள் தோட்டத்துலேயே எப்போவது நடந்திருக்குதான்னு மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மரத்தோட கீழ்ப்பகுதியில் வேர் பலான்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன வேர் பனானான்னு தெரியல. வேருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்டு உள்ளேருந்து வந்து மேலே போகாமல் இடையிலேயே நம்மளுக்கு தார் வந்து ஈனிருச்சு. இது பாருங்கள், பூ பூத்துதுங்க. நான் வந்து கூட என்னடா இப்படி பூத்துருக்குதேன்னு பார்த்தேன். இப்போ பார்த்தா கடைசியில் தார் போட்டுருச்சு. அந்த பூ வந்து வெளியே வந்து மேலே உச்சியில் தான் வந்து மேலே போய் தார் ஈனும். இது வந்து மரத்தோட மூணு அடி இருக்கையிலேயே கீழேயே தார் ஈனிருச்சுங்க. ஆனால் இந்த மாதிரி இருந்தால் முட்டு கொடுக்குற வேலை மிச்சம்தாங்க. ஆனால் இந்த மாதிரி எப்பாவது ஒரு மட்டும்தான் இந்த மாதிரி அதிசயமெல்லாம் நடக்கும். ஆனால் நம்ம மரத்தில் இன்றைக்கி நடந்திருக்கு. இங்கே பாருங்கள், வேருக்கு பக்கத்துலேயே மூணு அடி கேப்லேயே வந்து இது தார் ஈனி இருக்குது. இந்த மாதிரி நான் ஒரு தடவை கூட பார்த்தல, முத முறையாக பார்க்குறேன். தோட்டத்துலேயும் இந்த மாதிரி நடந்திருந்தால் நம்மளுக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூ வந்து இனி பழமும் வந்துருச்சு. இது மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல்.